திருப்பாடல்கள் அதிகாரம் இருபத்தி ஏழு புகழ்ச்சி பாடல் ஆண்டவரே என் ஒளி அவரே என் மீட்பு யாருக்கு நான் அஞ்சு வேண்டும் ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம் யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும் தீயவர் என் உடலை விழுங்க என்னை நெருக்குகையில் என் பகைவரும் எதிரிகளுமான அவர்களே இடறி விழுந்தார்கள் எனக்கு எதிராக ஒரு படையே பாளையம் இறங்கினும் என் உள்ளம் அஞ்சாது எனக்கு எதிராக போர் எழுந்தாலும் நான் நம்பிக்கையோடு இருப்பேன் நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன் அதையே நான் நாடி தேடுவேன் ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாள் எல்லாம் நான் குடியிருக்க வேண்டும் ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும் அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும் ஏனெனில் கேடு வரும் நாளில் அவர் என்னை தம் கூடாரத்தில் மறைத்து வைப்பார் தம் கூடாரத்தின் உள்ளே என்னை ஒளித்து வைப்பார் குன்றின் மேல் என்னை பாதுகாப்பாய் வைப்பார் அப்பொழுது என்னை சுற்றிலும் உள்ள என் எதிரிகளுக்கு எதிரில் என் தலை நிமிரச் செய்வார் அவரது கூடாரத்தில் ஆர்ப்பரிப்புடன் பலிகளை செலுத்துவேன் ஆண்டவரை புகழ்ந்து பாடல் பாடுவேன் ஆண்டவரே நான் மன்றாடும்போது என் குரலை கேட்டுள்ளும் மீது இரக்கம் கொண்டு எனக்கு பதிலளித்தருளும் புறப்படு அவரது முகத்தை நாடு என்றது என் உள்ளம் ஆண்டவரே உமது முகத்தையே நாடுவேன் உமது முகத்தை எனக்கு மறைக்காதிரும் நீர் சினம் கொண்டு அடியனை விளக்கி விடாதிரும் நீரே எனக்கு துணை என் மீட்பராகிய கடவுளே என்னை தள்ளி என்னை கைவிடாதிரும் என் தந்தையும் தாயும் என்னை கைவிட்டாலும் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வார் ஆண்டவரே உமது வழியை எனக்கு கற்பித்தருளும் என் எதிரிகளை முன்னிட்டு என்னை செம்மையான பாதையில் நடத்தும் என் பகைவரின் விருப்பத்திற்கு என்னை கையளித்து விடாதிரும் ஏனெனில் பொய் சாட்சிகளும் வன்முறையை மூச்சாக கொண்டவர்களும் எனக்கெதிராய் கிளம்பியுள்ளனர் வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன் நான் இன்னும் நம்புகின்றேன் நெஞ்சே ஆண்டவருக்காக காத்திரு மன உறுதி கொள் உன் உள்ளம் வலிமை பெறட்டும் ஆண்டவருக்காக காத்திரு கத்தர் வைத்து விடு தவிக்காதே அவரே உன்னை ஆதரிப்பார் அதிசயம் செய்வா கத்தர் வைத்து விடு கலங்கி தவிக்காதே அவரே உன்னை ஆதரிப்பார் அதிசயம் செய்வார் நிதிமான் தள்ளாட்ட விடமாட்டார் இத்தம் காத்து நடத்திடுவான் நிதிமான் தள்ளாட விட மாட்டா இத்தம் காத்து நடத்திடுவார் மேல் வாரத்தை விடு கலங்கி தவிக்காதே அவரே என்னை ஆதரிப்பா அதிசயம் செய்வ நம்மை காக்கும் தேவனவர் நமது நிழலாய் இருக்கின்றவர் நம்மை காக்கும் தேவனவர் நமது நிழலாயிருக்கின்றவர் கத்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு கலங்கி கவிதே அவதரிப்பா அதிசயம் செய்வா அகப்பணம் தாயும் கை விட்டாலும் நம்மை அனைத்துக் கொள்வார் அகப்பனும் தாயும் கை விட்டாலும் நம்மை அனைத்துக் கொள்வார் கத்தர் மேல் பாரத் ி தவிக்காதே அவரு உன்னை ஆதரிப்பார் அதிசயம் செய்வார் பத்தனம் சார்பில் இருக்கும்போது நமக்கு எதிராய் நிற்பவன் பத்தனம் சார்பில் இருக்கும் போது நமக்கு எதிராய் நிற்ப வாரத் விடு விடுங்கி தவிக்காதே அவர் உன்னை ஆதரிப்பார் அதிசயம் செய்வார் வாழ்வை கத்தருக்கு ஒப்புக் கொடுப்போம் அவரை எல்லாம் வாய்க்க செய்வார் வாழ்வை கத்தருக்கு ஒப்புக்கொடுப்போம் அவரே எல்லாம் வாய்க்க செய்வார் கத்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டோம் கலங்கி தவிக்க மாட்டோ அவரே என்றும் ஆதரிப்பா அதிசயம் செய்வா கத்தர் பாரத்தை வைத்து விட்டோம் கலங்கி தவிக்க மாட்டோ அவரைும் ஆதரிப்பா அதிசயம் செய்வார்